வணக்கம் இது எஸ்எம்எஸ்கிண்டி மேட்ரி மோனி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவரன் ஆதி திராவிடர் கேஸ்ட்டு சேர்ந்தவங்க இவங்க பெயர் சத்யா இவங்களுடைய ப்ரொஃபர் கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் இவங்க பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்காங்க மும்பையில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க மாதம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த ஊர் இவங்களுக்கு மும்பை இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே அஞ்சு வயசு டிஃப்ரெண்டில் சேம் கேஸ்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால்

அதுவும் மெயினா முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க திருமணம்காக நிறைய பேர் எங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கீங்க முப்பது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சியில் இறங்கியிருக்கும் அது என்ன முயற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை நாங்களும் எங்க கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம் மே மாசத்துல இருந்து தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் இருக்கிறோம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்கிரமா எங்களால முடிஞ்ச சொல்யூஷன உங்களுக்கு கொடுக்க முடியும் இதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இது வந்து கிட்ட பதிவு பண்றவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது பதிவு பண்ணாதவங்க புதுசா நீங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ எப்படி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்க சனிக்கிழமை தாராளமா எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிட்டு எங்க கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்க வரலாம்